Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா பிச்சி போட்ட chicken fry தான் பண்ணியிருக்கிறோம். ஈஸியான மெத்தடில் தான் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாத்து கூட மட்டும் இல்லாமல் சப்பாத்தி கூட, ஆப்பம், தோசை எல்லாத்து கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ அந்த பிச்சு போட்ட chicken fry பண்ணுறதுக்காக நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி போனோடு சேர்ந்த பீஸ் தான் எல்லாமே எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இல்லை போன் இல்லாத பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகே, அப்போ இதை வந்து நாம் இப்போ ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ குக்கரில் சேர்த்துட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் கூட கம்மியாக மஞ்சத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் போதும் தண்ணி. ஏன்னா இதுலேருந்து தண்ணி ஊறி வரும், அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்க்குறோம். ஓகே, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி பாருங்கள், நான் மூடி போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு 4 விசில் வரட்டும் மீடியம் ஃப்ளேமில். நீங்கள் வந்து சீக்கிரம் வேகக்கூடிய குக்கர்னால் 2 விசில் வச்சா கூட போதும். ஓகே, பாருங்கள், 4 விசில் வந்துடுச்சு. ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. திறந்துடலாம். இதை வந்து வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், குக்கரில் இருந்து இந்த பீசஸ் எப்படி எடுத்து இப்படி ட்ரைன் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சிக்கனை வேக வச்ச தண்ணி இருக்கட்டும், அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எப்படி பிச்சு போட்டுடலாம். இப்போ வந்து இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் ஆறடிச்சு இதை வந்து கொஞ்சமாக இப்படி பிச்சு பிச்சு போட்டுடலாம். இப்படி போனில் இருந்து இதை பிச்சு போட்டுடலாம். ஓகே, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிடுறேன். கொஞ்சம் சூடு இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். நல்லாவே ஆறிடுச்சு. நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிச்சு போட்டுறேன். ரொம்ப பொடி பொடியெல்லாம் இப்படி பண்ணணும்னு கிடையாது, கொஞ்சம் இந்த மாதிரி பீசஸாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நான் அது எல்லாமே பிச்சு போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். எப்படி உங்களுக்கு சௌகரியமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து லெக் பீஸ் வந்து நீங்கள் வேக வச்சுருந்தீங்கன்னா அது நீளமாக நம்ம வந்து அதை அப்படி பிச்சு போட்டுக்கலாம். இது வந்து எல்லா பீஸுமாக சேர்ந்து இருந்ததுனால இந்த மாதிரி பிச்சு போட்டிருக்கேன். எப்படி போட்டாலும் ஒன்று தான். ஆனால் உங்களுக்கு நீளமாக அப்படி ஒரு ஷேப்பாக வேணும்னா உங்களுக்கு லெக் பீஸ் வந்து வேக வச்சு அப்படியே எடுத்துக்கலாம். ஓகே, அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி தின்னாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, நைஸாக. இல்லை உங்களுக்கு பொடி பொடியாக கட் பண்ணணும்னா அப்படியும் பண்ணிக்கலாம்.
நல்லா வதங்கணும், அவ்வளோதான். இதை சேர்த்துட்டு அப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இது கூட வந்து நான் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லாவே வதக்கிடலாம். இப்போ நம்ம வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இதில் வந்து நாம் ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து பெருசுனா பாதி சேர்த்தா போதும். நான் வந்து சிக்கனோட அளவு வந்து நம்ம கம்மியாக தான் எடுத்துருக்குறோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதங்கட்டும். நம்ம போட்ட தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போ ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து இதில் மசாலெல்லாம் சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ இதில் 1 டீஸ்பூன் நிறைய மிளகாய் தூள். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். அப்புறம் வந்து தனியாத்தூள் சேர்க்கலாம். அதுவும் இதே மாதிரி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இது எல்லாமே நல்லா கிளறிப்போம். 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் கிளறிக்கோங்க. இதோட பச்சை வாசம் போகட்டும். இதில் வந்து நாம் கொஞ்சம் கரம் மசாலா பவுடரும் சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தோடையும் பச்சை வாசம் நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து நாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த பிச்சு போட்ட சிக்கனை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். நம்ம வந்து சிக்கன் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோம், அவ்வளோதான். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்துட்டு அப்புறமா வேணால் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனை விடையும் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இனி வந்து நாம் வேக வச்சு வச்சுருந்தோம் இந்த தண்ணி, அந்த சிக்கன் வேக வச்சுருந்த தண்ணி இதில் இருக்கே, அதை சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு அதை வந்து நல்லா ட்ரை ஆக்கி எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். இப்போ சால்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ஆக்கி எடுத்துட்டேன். நம்ம விட்ட அந்த ஜூஸ் எல்லாமே வற்றி அதோடு சேர்ந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் லாஸ்ட்டில் வந்து நாம் ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்க்கணும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் அவங்களோட காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு இதை அவாய்ட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஆனால் இது சேர்த்தா தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்க்குறேன். சேர்த்து எல்லாத்தையுமா நல்லா கிளறிப்போம். கிளறிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நம்ம பிச்சு போட்ட chicken fry சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். பாருங்கள், நம்ம பிச்சு போட்ட chicken fry சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே,
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.